வாழ்க வளமுடன். நமது Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் தினம் ஒரு ஞான களஞ்சிய பாடல் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று
கவிகள் பொதுச் சொத்து பாடல் எண் 492. மனித இனம் முழுமைக்கும் ஒரே குடும்பம், மாநிலத்தில் எவர் எந்த செயல் செய்தாலும் அனைவருக்கும் அதன் விளைவு சொந்தமாகும். அவ்வகையில் அறிவுடையோர் எழுதி வைத்த புனிதமுள்ள கவிகள் எல்லாம் விலையில்லா நற்போதனை கூடங்களைப் போல் நலம் விளைக்கும். தனி ஒருவன் திறம் பிறக்க தரம் உயர்த்த தக்க சாதனங்களிலே கவியும் ஒன்று. மேற்கண்ட இந்த 12 கவிகள் சௌராஷ்டிரா மணி என்ற இதழில் முதன் முதலாக மகரிஷி அவர்களது வெளியிடப்பட்டது. நன்றி, வாழ்க வளமுடன்.